ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் 40. தொகுதி 23. மாகேசுரர் நிந்தை, அதாவது அடியாரை அவமதித்தல். பாடல் 521. ஞானியை நிந்திப்பவனும் நலனென்றே ஞானியை வந்திப்பவனும் மெய் நல்வினையான கொடுவினை தீர்வார். அவன்வயம் போன பொழுதே புகும் சிவபோகமே. பொருள்: இதைச் செய்வதே நலம் என்று தவறாக எண்ணி ஞானியை இகழ்ந்தால் அவர்களுக்கு நல்வினை கூட தீவினையாக மாறும். இதைச் செய்வதே நலம் என்று உணர்ந்து ஞானியை வணங்கினால் அவர்களுக்கு தீவினை கூட நல்வினையாக மாறும். மெய்ப்பொருள் அறிந்த ஞானிக்கு பணிவிடை செய்யும் அடியவரானால் அந்த தருணமே அவர் சிவனுடன் சேர்ந்த பேரின்பத்தில் திளைப்பர். Meaning: If one mistakenly believes this is good and mocks a jnani, even their good deeds turn into harmful ones. But if one rightly understands this is good and reveres the jnani, even their past misdeeds transform into virtuous merit. And if one becomes a humble servant to a jnani who has realized the supreme truth, that very moment they are immersed in the bliss of union with Shiva. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.